இப்போ முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லும் பொழுதே இதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டுமே அப்படின்னு நம்மால் சும்மா இருக்க மாட்டார் எப்பவுமே. அது குழிக்காகன்னு நீங்கள் அசிங்கமாக பேசலாம், பட் ஆனாலும் அவர் தார்மீக ரீதியாக சித்தாந்தத்தின் மீது அவருக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால, அதுவும் அரசியலமைப்பை வந்து கெட்டியாக பிடிச்சிருக்கிறதுனால திருமாவளவன் வந்து திருச்சியில் ஒரு பேரணி நடத்துகிறார். என்னன்னா, மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல அப்படின்னு ஒரு அற்புதமான விஷயம் சொல்லி கான்ஸ்டியூஷன் புக்கை அப்படியே தாங்கி பிடிச்சிக்கிட்டு ஒரு போஸ்லாம் கொடுத்து மாநாடு வச்சிருக்காரு. அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்காதே, வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெறு அப்படிங்கிற கோரிக்கையோட இந்த பேரணியை இது பண்றாங்க. மதச்சார்பின்மை காப்போம் அப்படிங்கிற ஒரு பேரணியை நடத்துறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இதுல வந்து வேடிக்கையா ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அவர் என்ன சொன்னாருங்கிறீங்க? அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம். யார்கிட்டேருந்து காக்கணும்? திருமாவளவன் போன்ற கூலிக்காரர்கள்ட்டேருந்து காக்கணும். ஏன்னா அவர் திமுகவுக்கு ஒரு அடியாளா செயல்படுறாரு. இதை சொல்றதுனால யாராவது கோவப்பட்டா தாராளமா படு, நிறைய படு, வா வா.
இல்லை, திமுகவுக்கு மட்டும்தானான்னு அப்புறம் அடுத்த ஒரு கேள்வி கேட்பாங்க.
அது வந்து அவர் வந்து இஸ்லாமிய இயக்கங்களுக்கும் மதானி போன்றவர்களுக்கு வாடகை வாயர்களாக செயல்படுகிறார். அறுபது பேர் தாலி அறுத்தவனை போய் இவர் தான் முத முதல்ல போய் பெங்களூர்ல ஆஸ்பத்திரியில போய் பார்க்கறேன்னு இவர் தான் போய் முத முதல்ல பார்த்துட்டு வந்தவர்.
ஆஹ் இவர் கட்சியை சார்ந்தவர் தான்.
அதனால
இவரையும் இறந்ததுக்கு ரொம்ப மனசுலேருந்து ரத்தம் சொட்ட சொட்ட பேசினார்.
அந்த என்ன ஓ வா வா அவர் அந்த அரசு போய் கூட போய் பார்த்தாரு.
வன்னியரசு, வன்னியரசு.
இவங்க அந்த வன்னி அரசு நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு இந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன பள்ளம் இருக்கும். என்னன்னு கேளுங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த அம்மா உள்ள வச்சு பெண்ட் எடுத்திருக்கு அவரை. என்ன காரணம்? இலங்கைக்கு ஏதோ கடத்தினார்னு சொல்லி. ஆனா கடத்தல்காரன், டிக்கியில தங்கம் கடத்துறவன், கள்ள நோட்டு மாத்துறவன், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கூட வச்சுட்டு தான் அவர் அரசியலமைப்பை பாதுகாப்போம்.
ம்
யார் சொல்றது? திருப்பி அடி, அத்துமீறு, அடங்க மறு.
ம்
அதாவது எல்லா தலைவர்களும் நீ வந்து நல்லா படி, நல்லா வாழு, நீ நல்லபடியா இரு அப்படின்னு சொல்லுவாங்க.
கிருஷ்ணசாமியா தானே சொல்றார்.
கிருஷ்ணசாமி நல்லா நல்லா படிச்சு வா, நீ முன்னுக்கு வா, நீ வந்து போட்டி போடு, போட்டியை வந்து உன்னுடைய போட்டி வந்து அறிவார்ந்த சமூகத்துல இருக்கணும். ஆனா இவர் என்ன சொல்றாரு? உன் மேல ஒரு பத்து கேஸ் இருக்கணும், டெல்லியில் அமர்ந்து கொண்டு தென் தமிழகத்தில் என்னால் கலவரத்தை தூண்ட முடியும் அப்படிங்கிறவன் தலைவனா, தற்குறியா, இல்லைன்னா இவர் வந்து கலவரக்காரனா, இல்ல தீவிரவாதியா? எந்த லிஸ்ட்ல நம்ம அவரை சொல்றது? அதனால அப்படி யாராவது சொன்னாங்கன்னா முதல்ல திருமாவளவனை போய் கேளுங்க. டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு என்னால் கலவரத்தை தூண்ட முடியும் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், குறிப்பிட்ட ஜாதிகளை இழிவுபடுத்துறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கூட இருக்கிற தொண்டர்களை வன்முறை பாதைக்கு இட்டு செல்வதாக இருக்கட்டும், அல்லது இந்த டிக்கியில தங்கம் கடத்துறது, கொலை செய்யறது, ஆம்பூர் கலவரத்தை நியாயப்படுத்தினது, இந்து இயக்க தொண்டர்கள் கொலை செய்யப்பட்ட போது அந்த கொலையாளர்கள் பக்கம் நின்று பேசியது,
இப்ப கூட அந்த லஷ்கர் இ தொய்பாவெல்லாம் வந்து சுதந்திர போராட்ட
சுதந்திர போராட்ட தியாகிகள், அதாவது தேசிய, நல்ல வேளை அதையும் நீங்க சொன்னீங்க, தேசிய ஒருமைப்பாட்டுக்கு நான் அதுவும் பாருங்க, உச்சபட்ச காமெடி பாருங்க. இந்த வாந்தி எடுத்ததை கம்யூனிஸ்ட் தான் நாய் திங்கும், அப்புறம் கம்யூனிஸ்ட் தான் சாப்பிடுன்னு வீரத்துறவி ராமகோபாலன் சொல்லுவாரு. இப்ப அந்த லிஸ்ட்ல இவரும் வராரு பாருங்க, வாந்தி எடுத்து திங்கிற லிஸ்ட்ல. ஒரு பக்கம் கான்ஸ்டிடியூஷனை வச்சுக்கிட்டு இவங்க தான் கான்ஸ்டிடியூஷனை பாதுகாக்கிறவங்க, இன்னொரு பக்கம் அவங்க எல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகள். யாரு?
கொண்டு வச்சு.
ஜிப்ப ஊத்து பார்த்து உன் மதம் என்னன்னு பார்த்து சுட்டவன் சுதந்திர போராட்ட தியாகி. அப்படின்னா இந்த ஆளுக்கு எந்த அளவுக்கு ஒரு வன்மம், இந்த தேச இறையாண்மையின் மீது எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை போட செயல்படுறாருங்கிறதா இதை காமிக்குது. நம்பி கொஞ்சம் கூட இந்த நேஷனல் இன்டெகிரிட்டியில் நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதர் அதை இந்த இந்த கான்ஸ்டிடியூஷன் புஸ்தகத்தை கையில வச்சுட்டு பேசுறது தான் குரூர நகைச்சுவை. நான் ஏற்கனவே நம்ம ரெண்டு நாள் முன்னாடி செய்திகள் சிந்தனைகள் பேசும்போது நான் சொன்னேன், அவர் யாரை கடுமையா எதிர்க்கிறாரோ அவங்கள்ட்ட தான் போய் சரண்டர் ஆவாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சரி, அது இருக்கட்டும்.
அவர்
ஆனால் அவர் இப்போ திமுக கூட்டணியில் இருக்காரு. போலீஸ் துறை வந்து முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கு.
ம்
அவர் ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்து வர்றார். ஏன்னா அவர் வந்து என்னை எதுக்கு வந்து துணை முதல்வர்னு என்னை சிறுமைப்படுத்துறீங்க, பிரதமராக ஆசைப்படக்கூடாதா அப்படின்னு கேட்டவர் தான். ஏன்னா தன்னை உதயநிதி ஸ்டாலின்ல கூட அவர் ஈக்குவலாக இல்லைன்னா ஆனால் பிறகு அதெல்லாம் மாற்றி மாற்றி பேசினாரு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு எல்லாம் மாட்டினார். அது ஒரு பக்கம். அவருக்கு ஒரு ஏழு லட்ச ரூபா ஐந்து லட்ச ரூபா செலவுல மலர் தூவணும்னு சொல்லி ஒரு ஹெலிகாப்டரு இது பண்ணியிருக்கான். அதற்கு இந்த போலீஸ் அனுமதிக்கல அப்படின்னு ஒரு செய்தி வருது. இது நியாயமா?
அது நேத்தி சாயங்காலம் வரைக்கும் புலகாங்கிதம் அடைஞ்சு எனக்கு அது எங்க ஊர்ல இருக்கக்கூடிய தலித் இயக்க செயல்பாட்டாளர்கள், நம்ம கட்சியில இருக்கிறவங்களும் சரி, முன்னாள் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்துல இருக்கிறவங்களும் சரி, பல பேர் வந்து சொன்னது, எதுக்கு இந்த ஆள் தேவையில்லாம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாரையும் கோட் சூட் போட்டு வாங்கன்றாரு, கோட் சூட் போடுறதுல அவன் வந்து எத்தனை பேர் கோட் சூட் இல்லாம இதா இருப்பான், ஒரு தாழ்வு மனப்பான்மையை இவரே ஏற்படுத்துறாருன்னு விடுதலை சிறுத்தை முன்னாள் செயல்பாட்டாளர்கள் பலரும் சோசியல் மீடியாலேயே எழுதியிருக்காங்க.
அந்த பா ரஞ்சித்தை பத்தி கத்துக்கிறது
இதை ஒளிச்சு மறைச்சு பேசுறதுக்கு தனிப்பட்ட கருத்தாலாம் சொல்ல, சோசியல் மீடியால இருக்கிற கருத்து. எட்டு லட்சம் ரூபா பத்து லட்சம் ரூபா செலவு பண்ணி மலர் தூவுறதுக்கு இந்த ஜாதியில இருக்கக்கூடிய படிக்கிறதுக்கு முடியாம இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் செய்யலாமே அப்படின்னு அங்கலாய்ப்பு அவங்களுக்கும் மனதில் இருந்தது, ஒரு மன வருத்தம் இருந்தது. ஆனா இதெல்லாம் இவங்க சொல்றதோடைய நோக்கம் வேற. இப்ப இந்த தடை போட்டிருக்காங்கல்ல, யார் தடை போட்டிருக்கிறது? காவல்துறை தடை போட்டிருக்காங்க. காவல்துறை யார்கிட்ட இருக்கு?
ஸ்டாலின்
டோப்பா பாட்டு இருக்கு, பெரிய தத்திட்டே இருக்கு. ஸ்டாலின் ஏன் இதை தடுப்பானே? டே நானே இது எனக்கு மலர் தூவிக்கல, என் புள்ள சின்ன தத்திக்கும் மலர் தூவல, ஆனா
நேற்று கூட அவர் நாமக்கல் அந்த இது கொங்கு பகுதியில் போகும் பொழுது தூய்மை பணியாளர்கள்லாம் அவருக்கு போய் ரோஸ் கொடுத்தாங்க.
ரோஸ் கொடுத்து நாங்க அந்த லெவலோட இருக்கோம்டா, நீ யாரு?
எங்களுக்கு முன்னாடி நீ உட்கார்றதுக்கே நாங்க உனக்கு பிளாஸ்டிக் சேர் தான் தரோம், எங்க முன்னாடி நீ கை கட்டிட்டு தான் உட்காரணும். நீங்க பாருங்க அவரோட பாடி லாங்குவேஜ் பாருங்க. மோடி கிட்டையும் அமித்ஷா கிட்டையும் ராஜ்நாத் சிங் கிட்டையும் அவருடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கு,
நிர்- நிர்மலா சீதாராமன் அம்மா பார்க்கும் பொழுது கூட அவர் ரவிக்குமார்லாம் ரொம்ப கேஷுவலா.
அவருடைய எப்படி பாடி லாங்குவேஜ் இருக்கு. நீங்க அதே மு க ஸ்டாலின்ட்டையோ இல்ல உதயநிதி ஸ்டாலின்ட்டையோ அவர் பார்க்கும்போது அவரோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கு, இதையும் நாம இப்போ ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு மேட்டிமைத்தனத்தோட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுகின்றதுங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து திருமாவளவன் ஒரு அவர் ஒரு சான் வயத்துக்காக எப்படிலாம் கொண்டு போய் ஒரு பெரிய சமுதாயம், தமிழகத்துல இருபது சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை கொண்டு போய் எப்படிலாம் அடகு வைக்கிறார் பாருங்க. ஐயா இளைய பெருமாள், தென்னாட்டு அம்பேத்கர்னு போற்றப்பட்ட எல் இளைய பெருமாள் வாழ்ந்த பூமியில ம மனிதனுக்கு வந்து அதுவும் வந்து பறையர் சமுதாயம் வந்து ஒரு ஒரு கம்பீரமா இருக்கணும்னு சொன்ன அந்த இளைய பெருமாள் பூமியில இருந்துகிட்டு கொண்டு போய் ஒட்டுமொத்த சமுதாயத்தை கொண்டு போய் இந்த ஆளை அடகு வச்சு தன்னுடைய சுகபோகத்துக்காக வாழ்றானே, அந்த சமுதாயம் இவரை மன்னிக்குமா? இவர் என்ன பண்ணிருக்கணும்? மலர் தூவுறது இது பண்ண தடை பண்ண பண்ணுவேன், நான் கூட்டணியில உங்களுக்கு அடிமை இல்லை, ஒரே ஒரு வார்த்தை இவரால் பேச முடியுதா? முடிஞ்சா நாங்க சீட்டை கூட குறைச்சிக்கிறோம்னு ரெண்டு நாள் முன்னாடி சொல்லிட்டாரு இவரு. எங்களுக்கு
ஆ ராஜா கண்டிச்ச உடனே ஆதவ அர்ஜுனாவே நீக்கினவர் தானே அவரு.
அதான் அந்த அளவுக்கு வந்து பயந்தாங்குழி இருக்கு. உனக்கு என்ன வீரம் வேண்டி கிடக்கு உனக்கு? இதுல பேச்சு, இதுல மேய்க்கிறது ஏர்மை, இதுல என்ன பெருமைங்கிற கதையா அவர் ஏதோ உருட்டிட்டு இருப்பார், நம்ம கடந்து போவோம்.